Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்னுடைய அக்காவாக இருந்தாலும் நான் வந்து உங்ககிட்ட இப்படிப்பட்ட விஷயத்தை சொல்கிறேனே, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னுடைய அக்காவை நீங்கள் நம்பாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது, அதை மட்டும் நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க நம்ம யமுனா. அக்கா வந்தால் சொல்லிடுங்க, நான் வந்து அக்காவோட லைஃப்பை வந்து இப்போன்னு கிடையாது, எப்பவுமே அவங்களோட லைஃப்பை வந்து நான் கெடுக்க மாட்டேன். அதே மாதிரி என்னுடைய லைஃபுக்கும் அவங்க தான் வந்து மொத்த பொறுப்புன்னு சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம யமுனா கிளம்பி போனதும் விஜய் வந்து நம்ம காவேரி கிட்ட ஏதாவது உனக்கும் யமுனாவுக்கும் பிரச்சனையா, எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது எங்கள் குடும்ப விஷயங்க, நாங்கள் இன்னைக்கு அடிச்சுப்போம் நாளைக்கு கூடிப்போம், எங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய் பயங்கரமாக மூட் அவுட் ஆகுறாங்க. ஏன் காவேரி, என் குடும்பத்துக்காக எவ்வளவோ நல்ல விஷயம் எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் நீ செய்கிற போது உனக்காக உன் குடும்பத்துக்காக எதுவும் செய்யக்கூடாதா? இப்பெல்லாம் வர வர உன் நடவடிக்கையே மாறுதேன்றாங்க. உடனே காவேரி, நானும் தான் நிறைய பேரை நம்பினேன், அப் அண்ட் டவுனாக நிறைய பேரை புரிஞ்சுக்கிட்டேன், கடைசியில் இது எல்லாம் தான் என்னுடைய ப்ராப்ளம் தெரிஞ்சுக்கிட்டேன், நம்மளுடைய லிமிட் எவ்வளவோ அந்த அளவுக்கு நம்ம இருக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு காவேரி ஒரு பக்கம் வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. அதோட அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.